Hi friends, welcome back to my channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் ஒரு பத்து யூஸ்ஃபுல்லான tips, அது வந்து கண்டிப்பாக மணி சேவ் பண்ணுற மாதிரி, டைம் சேவ் பண்ணுற மாதிரி இருக்க போது. வாங்க என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் உடன் ஸ்பேச்சுலாஸ் எல்லாருமே வச்சுருப்போம். அது வந்து நார்மலாக யூஸ் பண்ணிவிட்டு சோப் போட்டு ஸ்க்ரப் பண்ணி வச்சுருவோங்க. நான் அப்படி பண்ணும்போது இருக்கிற எண்ணெய் பிசுக்கு பெருசாக பாக்டீரியாஸ்லாம் போகாது. இந்த மெத்தடில் வீக்லி ஒன்ஸாவது செய்யும்போது நல்லா க்ளீனாக இருக்குங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்போ அது அந்த ஸ்பேச்சுலாஸ்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் அதுக்குள்ளே போட போகிறோம். தண்ணி கூட நான் எதுவுமே ஆட் பண்ணலிங்க, வெறும் தண்ணியை தான் நான் வந்து நான் பாயில் பண்ண போகிறேன். நீங்கள் கொஞ்சம் ஹைட்டான பாத்திரமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கரண்டி ஃபுல்லாக உள்ளே போய் எல்லாமே க்ளீன் ஆகும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுணுங்க. பாதி கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா அதுலேருந்து எண்ணெய் அழுக்கெல்லாம் பிரிஞ்சு வருது. எனக்கு எப்பயுமே நார்மல் கரண்டி விட இது போல் உடன் கரண்டி தாங்க ரொம்ப பிடிக்கும். கையில் நம்ம சமைக்கும் போது பெருசாக சூடுபடாது, அதுக்காகவே நான் இதை யூஸ் பண்ணுவேன். எல்லாருமே வந்து யூஸ் பண்ணும்போது இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அதுலேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டாங்க. இப்போ அதுலேருந்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ கலர் சேஞ்ச் தெரியுதுன்னு. இது ஃபுல்லாக ஆயிலும் நம்ம செஞ்ச சமையலோட அந்த எண்ணெய் பிசுக்கு அதெல்லாம் இருக்குதுங்க. இப்போ அந்த உடன் ஸ்பேச்சுலாஸ்லாம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குங்க. பார்த்தாலே தெரியும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன பார்த்தீங்கன்னா, வீக்லி எப்படியும் ரெண்டு தேங்காயாவது யூஸ் பண்ணிடுவோம். அதுலேருந்து இது போல் நார் பிரித்து எடுப்போம் பார்த்தீங்களா, அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாரையும் இது போல் தனித்தனியாக பிரித்து எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் தனியாக விழுந்துருங்க. அந்த டஸ்ட் நமக்கு தேவைப்படாது, அதையும் நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த பிரித்து வச்சுருக்கிற நாரெலாம் நம்ம திரி திரிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தடிமனாக திரிக்கிறீங்களோ எல்லாமே ஒரே மாதிரி திரிக்கணும். எல்லாமே நான் சொன்ன மாதிரி திரியாட திரித்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து சென்டர் பார்ட்லேருந்து இது போல் மடக்கி மடக்கி ரோல் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக சுற்றி ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டைட்டான ஸ்க்ரப் கிடைக்கும். நம்ம ஜடை பின்னுற மாதிரி ஒன்றோட ஒன்று எண் எண்டில் முடிய முடிய இது போல் சேர்த்து வச்சு சுற்றிக்கிட்டே வாங்க. இப்போ ஓரளவுக்கு ரோல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை செக்யூர் பண்ணுறதுக்காக நான் வந்து ஊசியில் அந்த நூல் போட்டு நல்லா வந்து டைட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நம்ம சா அரிசி சாக்கில் வந்து அந்த நைலான் நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாள் அறுந்து போகாமல் இருக்கும். இது போல் எக்ஸ்ட்ராஸாக இருக்கிற நாரையெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஆமாங்க நம்ம ஸ்க்ரப்பர் தான் செஞ்சுருக்கிறோம். எவ்வளோ ஈஸியாக தேங்காய் நார்லேருந்து செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா. ஸ்க்ரப்பர் வாங்கி இதை பத்து நாள் பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணிவிட்டு ஸ்மெல் வருது, பாக்டீரியாஸ் இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறத விட இது போல் நம்ம செஞ்சு வச்சுட்டு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே மாற்றிட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. ஸ்க்ரப்பர் வாங்குற காசும் மிச்சங்க. அந்த தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது இண்டோர் பிளான்ஸுக்கு இது போல் போட்டு விடுங்க. அப்போ தான் மாய்ஸ்சர் கண்டென்ட் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா உடன் சாப்பிங் போர்டு. எல்லார் வீட்லேயுமே இப்போ வந்து பிளாஸ்டிக் சாப்பிங் போர்டை விட உடன் சாப்பிங் போர்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். ஆனால் அதையுமே வந்து க்ளீனாக யூஸ் பண்ணும்போது தாங்க நமக்கு ஹெல்த்தி. நம்ம அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அங்கங்கே இது போல் பிளாக்காக வந்து பூஞ்சான் மாதிரி வந்திருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணணும்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இது கூடயே ஹாஃப் லெமன் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சாறு பிழிஞ்சு அந்த லெமனை வச்சு நான் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி எடுக்க போகிறேன். லெமன் உப்பு ரெண்டுமே வந்து க்ளீனிங் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது ரொம்ப நல்லா டிஸ்இன்ஃபெக்டன்ங்க. ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அந்த உப்பை வச்சு தண்ணியில் எதுவுமே விடாமல் அந்த லெமனோட ஜூஸை வச்சு நல்லா இதை போல் ஸ்க்ரப் பண்ணி எடுங்க. கலரே சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
நம்ம போட்ட உப்பு பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பு கலரில் ஆயிருங்க. இனி வந்து நார்மல் வாட்டரில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சோப்பு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நல்லா ரெண்டு பக்கமும் இதே மாதிரி தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிருங்க. இப்போ உட்டன் சாப்பிங் போர்டை கழுவுனாலும் இது போல் தொடச்சி வச்சுட்டு அப்புறம் தாங்க ட்ரை பண்ணுறதுக்கு வைக்கணும். நான் இந்த மெத்தடில் வீக்லி ஒன் செய்வேங்க. அடுத்த டிப் வந்து அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மோஸ்ட்லி ரெண்டு மூணு நாள் ட்ராவல் பண்ணும்போது வீட்டிலேருந்து ஃபுட் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சோம்னா அதிகமான பேர் சூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தக்காளி தொக்கு அது மாதிரியாக தான் இருக்கும். அந்த மாதிரி சப்பாத்தி கொண்டு போகும்போது ஃபஸ்ட் டே வந்து நல்லாயிருக்கும், நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருக்கும். அது மாதிரி ஆகக்கூடாது, எப்படி கொண்டு போகிறோமோ அதே மாதிரி சாஃப்ட்னஸோடு இருக்கணும்னு அந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு இஞ்சி துண்டு நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு போகிறோம், எதில் போட்டு போனாலும் சரி, அது கூட வந்து சப்பாத்தியெல்லாம் வச்சுட்டு சின்ன துண்டு இஞ்சியை வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்குங்க. நிறையா லேடிஸ்க்கு இருக்கிற தலைவலியே பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை பிசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. சரி இதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லி சோப்பை போட்டு ஸ்க்ரப்பரை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துருவோம். மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் நம்ம தோசை ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிட்டு வரவே வராது. ஆனால் அது மாதிரி பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம க்ளீனும் ஆயிரும், தோசை சுடும்போது சூப்பராகவும் வரும். தோசைக்கல் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நான் தூளுப்பு வந்து நல்லா தூவி விட்டுறேன். இப்போ நீங்கள் கிளாத்து இல்லைன்னா ஸ்க்ரப்பர் எதை வச்சு வேணாலும் இது போல் வந்து நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணலாம். தண்ணியில் எதுவும் விடவே வேண்டியதில்லை. நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கு போகிற அளவுக்கு ஸ்க்ரப் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போதே ஈஸியாக அந்த சால்ட் வந்து அப்படியே அந்த ஆயில் பிசுக்கெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடும். நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும் நான் பெருசாக ஃபோர்ஸ் கொடுக்கவே இல்லை, எவ்வளோ ஈஸியாக ஸ்க்ரப் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த பிசுக்கு அப்படியே வந்துடுதுன்னு கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இது போல் உப்பு போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பெல்லாம் போடாமல் வெறும் பச்சை தண்ணியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம சோப்பெல்லாம் இப்போ எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். அதை வாஷ் பண்ணி எடுத்த உடனேவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும், கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இருக்காதுங்க. இப்போ க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது போல் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் தோசை சுடும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் எப்பயும் போல் தோசை சூப்பராக வருங்க. இப்போ நான் லைட்டாக ரெஃப்ளெக்ஷனில் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு பிசுக்கு இல்லாமல் இருக்குன்னு. அடுத்த tips என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ்லாம் வாங்கிட்டு வரும்போது நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா அப்படியே ஹாஃபாக கட் பண்ணிட்டு பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி அப்படியே வச்சுருவாங்க. அப்படி வச்சா அப்படியே பாதி கெட்டு போயிடும். ஆனால் அது மாதிரி பண்ணாமல் இது போல் மேலே இருக்கிற ஒரு ஒரு லேயராக வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. ஆனால் நூடுல்ஸ்க்கு ஃப்ரைட் ரைஸ்க்குலாம் நிறையா முட்டைக்கோஸ் வந்து போட போகிறதில்ல, கொஞ்சமாக தான் போடுவோம். அதனால இது போல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீதம் இருக்கிற முட்டைக்கோஸ் வந்து எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இதே கட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துக்கு அப்படியே ரொம்ப எல்லோயிஷாக சீக்கிரமே வீணாக போயிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதே முட்டைக்கோஸ் வச்சு இன்னொரு டிப் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொரியல் செய்கிறோம் அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம கத்தியை வச்சு அரிஞ்சோன்னா ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஈஸியாக கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் பீலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு இது போல் பீல் பண்ணி எடுத்திங்கன்னா கட கட கடன்னு பீல் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் வேகிறது வந்து பத்து நிமிஷம் அப்படின்னு நம்ம வேக வைக்கிறோம் அப்படின்னா இது போல் சின்ன சின்னதாக இருக்கும்போது அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும், பூ மாதிரி வந்து போயிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அதுவும் இப்போ வர முட்டைக்கோஸ்லாம் தண்டு தண்டாக இருக்குதுங்க. அது கத்தியில் அரிகிறது இது போல் பீல் பண்ணி அரிஞ்சிங்க அப்படின்னா முட்டைக்கோஸே எல்லோரும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாண்ட்விச்லாம் வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா ப்ரெஸ் ஆகி மொறு மொறுன்னு வராதுங்க. நம்ம வந்து அப்படியே தானே தோசை தவாவில் போடுறோம். ஆனால் அது மாதிரி பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாண்ட்விச்சில் ஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து கீ அல்லது பட்டர் அப்ளை பண்ணி வச்சுக்கிறேங்க. வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே இது போல் உட்டன் ஒரு சின்ன பீஸ் இருந்து அதை வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ஒரு பிளேட் கூட ஃப்ளாட்டாக இருக்கிற பிளேட் கூட வச்சுக்கலாம். அதை மேலே வச்சுட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. இப்படி வெயிட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ப்ரெஸ்ஸாக இருக்கும். நமக்கு சாண்ட்விச் மேக்கரில் செஞ்ச மாதிரியே வந்து சாண்ட்விச் நமக்கு கிடைக்கும். இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. நான் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தங்காட்டி ஒரு சைடு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இது ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு அதுலேயும் இதே மாதிரி ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா மொறு மொறுன்னு இருந்தது, நல்லா ப்ரெஸ் ஆகி வந்திருந்ததுங்க. இது மாதிரி செய்யாமல் நார்மலாக செஞ்சேன் அப்படின்னா ரெண்டு சைடும் ஓப்பன் ஆகி உள்ளே இருக்கிற ஃபில்லிங்கில் வெளியே விழுந்துடும். ஆனால் அப்படி ஆகாமல் இது சூப்பராக வந்திருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சாண்ட்விச் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் மிக்சர் ஜாரில் நம்ம சட்னி அது மாதிரி காரமாக ஏதாவது அரைச்சிருப்போம். நான் வந்து என் பாப்பாவுக்கு வந்து ஆப்பிள் பியூரி அரைக்கிறேன்னா சில டைம் இதே மிக்சர் ஜாரில் தான் யூஸ் பண்ணுவேன். அந்தப்போ லைட்டாக அந்த பியூரியில் காரம் வர மாதிரி இருக்கும். நம்ம வாஷ் பண்ணி தான் வச்சோமே, அப்புறமும் எப்படி காரம் வருதுன்னு நான் யோசிச்சுட்ருப்பேன். ஆனால் இந்த மெத்தடில் நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து இன்னொரு அடுத்த தடவை செய்யும்போது வரவே வராது. இப்போ இந்த ஜாருக்குள்ளே நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற வாஷ் பண்ணுற யூஸ் பண்ணுற லிக்விட் வந்து இவ்வளோ ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க, ஹாட் வாட்டர்லாம் கிடையாது. ஆனால் மிக்சியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ரன் பண்ண போகிறோம், அதனால் ஹாட் வாட்டர் வேணாங்க. இப்போ இதை தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வந்து ரன் பண்ண விட்டுறலாம். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து அந்த பழைய டேஸ்ட் வந்து வரவே வராது. ஜாரு பிளேடுன்னு எல்லாமே நீட்டாக க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி இது போல் தான் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பற்றி தாங்க. நிறைய பேர்த்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசர் ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆயிருக்கும். ஆனால் பெருசாக அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் அது மாதிரி விட்டோம்னா ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நாள் நமக்கு வராது. ரொம்ப ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகி ஃபுல்லாக ஃப்ரீசர் ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜோட ஃபங்க்ஷனுமே வந்து நார்மலாக இருக்காது. ஃப்ரிட்ஜ் வாங்குறப்பவே சொல்லியிருப்பாங்க, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து டீஃப்ரோஸ்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் அடிக்கடி அதை பண்ணிடணுங்க. ஃப்ரீசரை டீஃப்ரோஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் ஒரு tips, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். பட் இது ஒரு ரிமைண்டராக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். நானுமே பெருசாக டூ மந்த்ஸ் பக்கமாக நினைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் தான் தோணுனதுக்கப்புறம் போய் டீஃப்ரோஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் அது மாதிரி இல்லாமல் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து டீஃப்ரோஸ்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் நமக்கு ரொம்ப நாள் வரும். உங்களில் எத்தனை பேர் இந்த விஷயத்தை ப்ராப்பராக பண்ணுவேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே போய் பண்ணிடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஓப்பன் ஷெல்ஃப் இருக்குதுல்ல கிச்சனில், அவங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளமே என்ன தான் நம்ம க்ளீனாக வச்சுருந்தாலும் டூ டேஸ்லேயே வந்து அப்படியே ஃபுல்லாக பிசுக்கு பிடிச்சிருது அந்த ஷெல்ஃபில் இருக்கிற எல்லா பொருளும் நினச்சிட்டே இருப்போம். இது போல் நான் மாடுலர் கிச்சனுக்கு வேறு வழியே இல்லைங்க. டூ டேஸ் ஒன்ஸ் வந்து இது போல் வெட் கிளாத் எடுத்து நல்லா ரப் பண்ணி தொடச்சி விட்டுருங்க. எல்லா தடவையும் நம்ம எடுத்து வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டூ டேஸ் ஒன்ஸ் இது போல் கிளாத்தில் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் பார்க்க பளபளன்னு இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப இப்படி க்ரீஸியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறதுக்கு டென் மினிட்ஸ் ஒதுக்கி இது போல் தொடச்சி வச்சிடலாங்க. நம்ம சேனலில் tips அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டே இருக்குங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.